ஆனால் பெண்கள் பாதுகாப்பை பத்தி நீங்கள் நிறைய பேசியிருக்கீங்க நிறைய புத்தகங்கள்லாம் வெளியிட்ருக்கீங்க ஆனா நீங்களே ரெண்டு கல்யாணம் பண்ணிருக்கீங்களா இது தப்பு இல்லையா பொரியலே சின்ன வீடு வச்சிருக்கீங்கயா தம்பி இதுவும் ஒரு வகையில் பெண்கள் பாதுகாப்பு தான் இது பெண்கள் பாதுகாப்பா புரியலையா தம்பி உங்களால் ஒரு பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும் அதனால ஒரு கல்யாணம் பண்ணிருக்கீங்க என்னால் ரெண்டு பொண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும் அதனால ரெண்டு கல்யாணம் பண்ணியிருக்கேன் தம்பி போன ஆட்சியோட எண்ணிக்கை அதாவது டிஎஸ்கே தலைவலா இருக்கும் போது ரெண்டு கல்யாணம் பண்ணவங்களோட எண்ணிக்கை அஞ்சு சதவீதம் நான் ஆட்சிக்கு வந்த பிறகு ரெண்டு கல்யாணம் பண்ணவங்களோட சதவீதத்தை எண்ணிக்கை பார்த்தா எட்டு சதவீதம் மூணு சதவீதம் அதிகமாக ஆயிருக்குன்னு சொல்றேன் ஐயா ஆனா இன்னைக்கும் நம்ம ஊர்ல நாற்பது வயசு கல்யாணம் வர்றது நிறைய பேச்சுலர்ஸ் இருக்காங்க ஏதோ நாலு கேமரா கடிச்சிச்சு ஒரு கோட்டு கடிச்சிச்சு அர்ஜுன் கேரக்டர் கடிச்சு விபத்தவாதம் பேசுகிறேன் இது தப்பு உனக்கு புரியலை ஒரு வாட்டி நீ சின்ன வாட்டின் ஒரு வாட்டி வைக்கிறதுக்கு பேரு சின்ன வீடு இல்லைங்கய்யா அப்போ பல வாட்டி வைக்க பேருதான் சின்ன வீடா தம்பி எதிர்த்து பேசணும்னே நீ பேசிட்டு இருக்க இது தப்பு ஐயா அதாவது நீங்க என்னென்னமோ சொல்றீங்க அந்த வேட்டி போட்டா அப்படின்னு ஒரு தம்பி சில விஷயங்களை சில இடத்துலதான் சொல்ல முடியும் அதாவது கோமனம் கட்டாம வேட்டி போட்டா மானம் போயிடுன்னு நான் சொல்றேன் போவாதி நீ சொல்ற ஐயா ஆல்ரெடி உங்க மானோ போயிட்டு தான் இருக்கு புரிய இன்னைக்கு நீங்க வெறும் வேட்டி தான் கட்டிட்டு இருக்கீங்க ஹே கேமரா ஆஃப் ஆஃப் பண்ணியா ஹே ஐயா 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 ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க இது ஒண்ணும் இல்ல செஸ் ஃபார் ஃபன் யா அங்க பாருங்கயா அங்க பாருங்க கேமரா பார்த்து வட போச்சே சொல்லுங்க என்ன கூப்பிட்டு வச்சு என்ன கழாய் இது எதிர்கட்சி கரெடி எஸ்கே செஞ்சstad இது உங்களுக்கு தெரியும் ஐயா ரொம்ப டென்ஷனாகாதீங்க இந்த புத்தகம் ஞாபகம் இருக்கையா என்ன புத்தகம் ஐயா இது நீங்கள் எழுதின புத்தகம் தான் ஐயா அதாவது சின்ன வீடாக வரட்டுமா பெரிய வீடாக வரட்டுமா என்ன தம்பி சொல்கிறீங்க என் கைப்படவே நானே எழுதின புத்தகம் எப்படி மறக்க முடியும் அதில் குறிப்பாக பதினாறாவது பக்கத்தில் நாலாவது லைன் எதுக்கு பொண்டாட்டி என்ன சுற்றி அதில் ஒரு பெரிய ப்ராப்ளமே மாதிரி அதையும் நான் சால்வ் பண்ணேன் இதெல்லாம் நடந்துருக்குன்னு சொல்றீங்களா ஐயா நடக்கல நீ சொல்றியா ஐயா அது இருக்கட்டும் ஐயா போன வாரம் நான் பிரச்சனை பண்ணது உங்க சின்ன வீடு பெரிய வீடு தானே ரொம்ப அதிகமா சொல்லிட்டு இருக்காங்க அதை பத்தி நீங்க என்னையா நினைக்கிறீங்க எதிர்கட்சிக்காரன் ஆயிரம் சொல்லுவான் ஆர நம்புறதுக்கு எவிடன்ஸ் இருக்கணும் இருக்கா இருக்கையா அது வீடியோ கிளிப்

இதில் என்ன தப்பு ஐயா அது தப்பு இல்லையா அந்த ரேஷன் கடைக்காரன் உங்கள் பொண்டாட்டிங்க அடித்ததால் மண்டை உடஞ்சி உங்களுக்கு கால் பண்ணா அப்போ நீங்கள் எப்படி பேசியிருந்தீங்கன்னா ஐயா ஐயா நான் ரேஷன் கடைக்காரன் பேசுறேன் என்ன விஷயம் சொல்லுடா ஐயா உங்க ரெண்டு போட்டா நீங்களும் பஞ்சாயத்து போட்டாங்க ஐயா

ஐயா தம்பி யாருக்கோ ரகுரன் வாய்ஸே வராத ஒருத்தர் வச்சு மிமிக்ரி பண்ணிருக்கீங்க ஐயா அது மிமிக்ரி பண்ணதே நீங்க தான் ஐயா தம்பி நீங்க ரொம்ப ஓவரா பேசுறீங்க ஐயா இது சரியான பதில் இல்லையா லைவ் ரிலே ஓடிட்டு இருக்கு மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க இல்ல தம்பி என்னால முடியாது நான் பேட்டி முடிச்சுக்கிறேன் ஐயா பேட்டி என்ன முடியல அப்படியே உட்காருங்கயா மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க லைப்ரரியிலே ஓடிட்டு இருக்கு ஏய் அதை தானடா முன்னாடியே சொன்னேன் அது ஏ திரும்பி திரும்பி சொல்லிட்டா ஐயா அதுக்கு நீங்க கவுண்டர் ஆப் அடிக்கல இப்போ அதை அடிப்பீங்கன்னு நினைச்சேன் கிட்ட உன தூக்கி போட்டு அடிக்கிறேன் ஏண்டா நான் தான் இருக்கிற தண்ணியை குடிச்சிட்டேன் இப்ப கேக்குறேன் இப்படியே சொல்லிட்டு இருக்கே ஒரு நாள் ஒரு நாள் சின்ன விடு வச்சு பா ஐயா அப்ப புரியும் என்னைய எப்படி சொல்றீங்க பின்ன எப்படி சொல்ற என்னைய நம்ம சின்ன விடு வைக்கிறது பெரிய விஷயமா பேசிட்டு இருக்கீங்க காலையில 8 மணிக்கு இட்லி சுட்டுப்பா அவ ஒன்பது மணிக்கு தோசை சுட்டிருப்பா பத்து அதுக்கு நிறைய எண்ணெய் வேற ஊத்தி சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்லுவா நம்மளுக்கு உடம்பு புள்ள கொலஸ்ட்ரால் சாப்பிடலன்னு வைக்கலையும் குத்துவா சரின்னு சாப்பிட்டு ஏன் கொஞ்ச நேரத்துல தலை கிரு கிருன்னு சுத்தம் அதுக்கு மாத்திரை போட்டு தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ள இந்த வீட்டுல கல்யாணம் அந்த வீட்டுல கருமாறி இங்க மாலை வாங்கிட்டு போனோம் அங்க பொக்கைய வாங்கிட்டு போனோம் மாத்தி கீத்தி வாங்கிட்டு போனேன்னு வையன்